என்று நாங்கள் பல நாட்களாக மாதங்களாக எதிர்பார்த்திருந்த முக்கியமான ஒரு விடயம் இந்த பட்டதாரிகள் பட்டதாரிகளை ஆசிரியர் வெற்றிடத்துக்குள் உள்வாங்குவது சம்பந்தமாக நாங்கள் பல நடவடிக்கைகளை சிஸ்டமேட்டிக்காக எடுத்திருந்தோம். அதாவது நாங்கள் வெறுமனே போய் ஒரு மேடை பேச்சுகளாக இவைகள் இல்லாமல் நாங்கள் திட்டமிட்டபடி இதை சரியான முறையிலே அணுகுவது சம்பந்தமாக நாங்கள் பல நடவடிக்கைகளை எடுத்திருந்தோம். அதில் குறிப்பாக நாங்கள் இவ்வாறு ஒவ்வொரு விடயங்களாக ஆராயப்பட்டு ஒவ்வொரு பாடசாலை வெற்றிடங்கள் எல்லாம் ஆராயப்பட்டு இறுதியாக ஒட்டுமொத்தமாக நாங்கள் கடந்த கடந்த பாஸ்கர மிஸ்டர் பாஸ்கரலிங்கம் கௌரவ பிரதம மந்திரி அவர்களுடைய தலைமையிலே கூடப்பட்ட கூடப்பட்ட கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு அமைய இரண்டு வாரத்துக்குள் நாங்கள் இவ்வாறான ஒரு ஒட்டுமொத்த தகவலை தயாரித்திருந்தோம். ஒவ்வொரு புத்தகமாக கல்வி அமைச்சில் கௌரவ அமைச்சர் உட்பட அதிகாரிகள், பிடி செயலாளர் எல்லோரும் பல நாள் நாட்களாக வேலை செய்து நாட்களாக வேலை செய்து நாங்கள் இவ்வாறு ஒவ்வொரு ஒவ்வொரு ஜோன்களுக்கும் முப்பத்தேழு ஜோன்களுக்குமாக நாங்கள் இவ்வாறு ஜோன்கள் ஆக தயாரிக்கப்பட்டு காட ரிவிஷன் அதாவது எம்எஸ்டிக்கு அனுப்பப்பட்டிருந்தது. அது பல நாட்களாக நாங்கள் அனுப்பிய நாட்களில் இருந்து ஒவ்வொரு நாளும் நான் அதை தொடர்ச்சியாக அவர்களுடன் ஃபாலோ அப் பண்ணிக்கொண்டு போனதன் நிமித்தமாக என்று எங்களுக்கு அவர்களுடைய அப்ரூவல் ஒட்டுமொத்தமாக கிடைத்திருக்கின்றது. எங்களுக்கு இரண்டு செகண்ட் மே மே இரண்டாம் தேதி அவர்களால் எழுதப்பட்ட கடிதம் இன்று எங்களுக்கு கொல்லப்பட்டிருக்கின்றது. அதில் குறிப்பிட்டப்பட்டிருக்கின்ற ஒரு சில விடயங்களை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஏறத்தாழ தமிழ் மீடியத்திலே மூவாயிரத்தி இருநூற்றி மூன்று வேக்கன்சிகளும் சிங்கள மீடியத்திலே ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்று வேக்கன்சிகளும் நாங்கள் நிரப்புவதற்கான நாங்கள் நாங்கள் சப்மிருந்தோம். அந்த லெட்டருக்கு அமைய எங்களுக்கு அப்ரூவல் என்று தான் கிடைத்திருக்கின்றது. இதுதான் உண்மையாகவே வெறுமனே பட்டதாரிகளை பார்த்து நாங்கள் அங்கு போய் அவர்களுக்கு ஆறுதல் கூறுகின்ற வார்த்தைகளால் இவற்றையெல்லாம் சாதித்திருக்க முடியாது. எங்களை கூட பல முறை விமர்சித்திருக்கின்றார்கள் பட்டதாரிகள். ஆனால் எங்களுடைய நடவடிக்கைகளை நாங்கள் ஆக்கப்பூர்வமாக எங்களுடைய பதவிகளை சரியான முறையிலே பயன்படுத்தி எங்கெங்கெல்லாம் அவற்றுக்கான இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுமோ அவற்றையெல்லாம் செய்ததன் மூலமாக இந்த அப்ரூவல் என்று எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. இதில் ஒரு சில விடயம் ஃபண்ட் அவைலபிலிட்டி சம்பந்தமாக நான் சொல்ல வேண்டும். நான் இது சம்பந்தமாக ஒரு பாரிய போராட்டம் அல்லது முயற்சியை எங்களுடைய சீஃப் மினிஸ்டர்ஸ் கான்ஃபரன்ஸ் மகாநாடு, முதலமைச்சர் மகாநாடு வருகிற சனிக்கிழமை காலை அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுடைய தலைமையிலே நடைபெற இருக்கின்றது. அதில் முதலாவது விடயமாக இந்த விடயத்துக்கான நடவடிக்கை நான் எடுப்பேன். இந்த பிரச்சினையிலே எங்களுக்கு இன்று ஏறத்தாழ இந்த அப்ரூவலின் படி தொண்ணூற்றி ஐந்து வீதத்துக்கு மேற்பட்ட பிரச்சினைகள் இன்று ஆதாரபூர்வமாக முடிவ முடிவடைய பெற்றிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இந்த காடை அப்ரூவல் தான் எங்களுக்கு இருந்த ஆக பெரிய சவால். காடர் அப்ரூவல் இல்லாமல் நாங்கள் எதை கேட்டாலும் யார் எதை தருவதாலும் எந்த ஒரு எந்த ஒரு அரசியல் அதிகாரத்தாலும் அவற்றை நிவர்த்தி செய்ய முடியாது. ஆகவே இந்த காடை அப்ரூவல் கிடைத்ததன் ஊடாக நாங்கள் நினைக்கின்றோம் பட்டதாரிகளுக்கான இந்த இந்த நிகழ்வின் பின்பு வருகிற சனிக்கிழமை அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுடைய தலைமையிலே நடைபெற இருக்கின்ற முதலமைச்சர்கள் மகாநாட்டிலே நாங்கள் இது சம்பந்தமான தெளிவான முடிவுகளை எடுத்ததன் பின்பு எனக்கு தீர்க்கமான அதன் பின்பு நாங்கள் எங்களுடைய மாகாண சபையினுடைய அதிகாரிகளை கூப்பிட இருக்கின்றோம். சீஃப் செக்ரட்டரி, பிபிஎஸ் செக்ரட்டரி உட்பட கல்வி அமைச்சருடைய செயலாளர், அதே போன்று மாகாண பணிப்பாளர் உட்பட இதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எல்லாம் அந்த நிதி அப்ரூவலையும் எடுத்துக்கொண்டு நாங்கள் வரவழைத்து எந்த திகதியிலே விண்ணப்பங்கள் கோர முடியும், எவ்வாறு கோர முடியும் என்பதற்கான தீர்மானங்களை நாங்கள் எடுக்க இருக்கின்றோம். ஆகவே என்று அந்த தீர்மானத்தின் பின்பு நாங்கள் தெளிவாக சொல்ல முடியும், இந்த திகதியிலே இந்த இந்த விண்ணப்பம் கோரப்படும். எல்லோரும் பரீட்சைக்கு தோற்ற வேண்டிய தேவை இருக்கின்றது. அதை கூட நாங்கள் எவ்வாறு செய்ய முடியும்? உதாரணமாக வாகனத்திலே எங்களுக்கு கிடைத்திருக்கின்ற வெற்றிடங்கள் ஒரு பாடத்துக்கு நூற்றி ஐம்பதாக இருந்தால், உதாரணமாக அந்த அந்த எக்ஸாமை எவ்வாறு நூற்றி ஐம்பதுக்கு எடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த மார்க்ஸை குறைக்கின்ற ஒரு நடவடிக்கையை எங்களால் எடுக்க முடியும். அதற்கு எல்லோருடைய ஆதரவும் தேவைப்படும். குறிப்பாக கௌரவ கல்வி அமைச்சர், பிபிஎஸ் செக்ரட்டரி உட்பட, குறிப்பாக கௌரவ ஆளுநர் அவர்களுடைய அனுமதியுடன் அதை அந்த ஒட்டுமொத்த நிரப்புதலை எங்களால் செய்ய முடியும். ஆனால் எங்களுக்கு குறிப்பிட மிகவும் தெளிவாக இந்த அப்ரூவலில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற இன்னும் ஒரு விடயம், இந்த recruitment should be done uh, immediate, in time, should be made in time. இந்த அப்ரூவலில் கூட அதை எங்களுக்கு தெளிவாக நீங்கள் சுருக்காக செய்யும்படி என்ன அந்தளவு நாங்கள் அழுத்தம் கொடுத்திருந்தோம். அதற்கு அதே போன்று எங்களுடைய பட்டதாரிகளினுடைய அழுத்தம் கூட அதற்கு ஒரு முக்கிய காரணம் என்று கூறலாம். Now the whole இந்த இந்த விடயங்களிலே எங்களுக்கு இருந்த ஆகப்பெரிய பிரச்சனை முடிந்துவிட்டது இந்த விடயத்திலே. இதில் என்னுடைய பார்வையிலே இனி இருக்கின்றதெல்லாம் பிரச்சனை அல்ல, இனி நடைமுறை சம்பந்தப்பட்ட விடயங்கள் என்பதும், அதே போன்று எங்களுக்கு கடந்த ஆண்டு மூவாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஏழு மில்லியன் எங்களுக்கு இரண்டாயிரத்தி பதினாறிலே வழங்கப்பட்டிருந்தது. இருந்த போதிலும் எங்களுக்கு அவர்கள் ஆயிரத்தி ஐநூற்றி பத்து மில்லியன் தான் இம்ப்ரெஸ் தந்திருந்தார்கள். அதனுடைய வேலையினுடைய பில்ஸ் இன் ஹேண்ட், எங்களுடைய கைகளிலே முடிக்கப்பட்ட வேலைகளுக்கு இன்னும் ஆயிரத்தி நூற்றி முப்பது மில்லியன் கடந்த வருட காசு இந்த அரசாங்கம், மத்திய அரசு எங்களுக்கு தர இருக்கின்றது. அது அது சம்பந்தமாகவும் அதே போன்று எலகேஷன் இரண்டாயிரத்தி பதினேழிலே பிஎஸ்டிஜி எலகேஷன் ரெண்டாயிரத்தி பதினாறிலே மூவாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஏழாக இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழிலே ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலாக குறைக்கப்பட்டிருக்கின்றது. ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலாக. இதில் இன்னும் ஒரு சதம் கூட எங்களுக்கு காசு வரவில்லை. ஆகவே இந்த இந்த விடயமும் இந்த விடயத்திலும் ஒரு பாரிய அழுத்தத்தை நான் மத்திய அரசுக்கு கொடுக்க இருக்கின்றேன். குறிப்பாக நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், நிச்சயமாக கௌரவ நிதியமைச்சர் அல்லது நிச்சயமாக நிதி இதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அத்தனை பேரும் எங்களுடைய கூட்டத்திலே இருப்பார்கள். ஃபைனான்ஸ் கமிஷன் நிச்சயமாக இருக்கும். அதே போன்று ட்ரெஷரி, ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட முதலமைச்சர், நிதி அமைச்சருடைய முழு அதிகாரிகள் உட்பட எல்லா சீஃப் செக்ரட்டரிஸ், அதே போன்று இந்த தீர்மானத்தை எடுக்கின்ற அத்தனை பேரும் அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுடைய தலைமையிலே சனிக்கிழமை இருப்பதனால் இதையும் இதனுடைய போராட்டமும் நிச்சயமாக வெற்றி பெறும்.